Makkal Nirubar நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள்.
வணக்கம் சார்.
சொல்லுங்கள் சார்.
எடப்பாடி வந்து விஜய் கரூர் மேட்டர்ல அமைதி காக்கிறதுக்கு காரணம் என்ன?
சார், அமைதி காக்கிறாங்களா ஒரு காரணமும் கிடையாது சார். இது வந்து தெள்ள தெளிவாக எல்லாருக்குமே தெரியுது, எல்லாருக்குமே வெட்ட வெளிச்சமாகுது, அதுக்கு உண்டான விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அப்போ எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் விஜய் அவர்கள் எதிரி கிடையாது. எடப்பாடி அவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய அதை சொல்லுவாங்களே நிரந்தர அரசியல் எதிரி யாருன்னு பார்த்தீங்கன்னா திமுக தான் அவங்களுக்கு. ஸோ இப்போ இதே விஷயத்தில் திமுக வந்து ஏதாச்சும் பண்ணாமல் இல்லை திமுக விஷயங்கள் என்ன நடந்தால் அவங்க வந்து எதிர்த்து குரல் கொடுப்பாங்க. விஜயெல்லாம் அவங்க வந்து மதிக்கவே இல்லை, ஒரு பொருட்டாலாம் மதிக்கவே இல்லை. உண்மையை சொல்லப்போனால் அதான் ரீசன். எடப்பாடி அவர்கள் இந்த விஷயத்தில் அமைதி காக்கிறதுக்கு காரணம் என்னென்னா இதுதான். அவங்களுடைய எதிரி யாருன்னா, அரசியல் எதிரி யாருன்னு பார்த்தீங்கன்னா திமுக. திமுக ஏதாச்சும் பண்ணால் உடனே இறங்கியிருப்பாங்க. இன்னும் இன்னும் தட்டா திடீர்னு இன்னும் அறிக்கை வந்திருக்கோம், எல்லா தலைவர்களும் எல்லா எம்எல்ஏக்களும் நல்லா இறங்கி இறங்கி வேலை செஞ்சிருப்பாங்க, பேட்டி கொடுத்துருப்பாங்க, எல்லாமே பண்ணியிருப்பாங்க. இன்னும் சொல்லப்போனால் அதில் எம்ஆர் விஜயபாஸ்கர் அவர்கள் கூட பேட்டி கொடுத்துருக்காரு. நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அந்த கரூருக்கு வந்து அவங்க கட்சி சார்பாக எல்லாமே வந்து பார்த்துருக்காரு. ஸோ அதில் பார்க்காமலாம் கிடையாது. பெரியதளவில் வந்து இதில் ஏன் நம்ம இன்ட்ரெஸ்ட் எடுக்கணும், இவனுங்க தற்கூரித்தனமாக என்ன பண்ணிக்கிட்டு இருப்பானுங்க உட்காந்து, இதுக்கு வந்து நம்ம இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணணுமா? இப்போது எதிரிக்கு எதிரி நண்பன் கூட சொல்லலாம், ஒரு பழமொழி உண்டு பார்த்தீங்களா? ஒரு வகையில் பார்க்கும்போது என்ன ஆகும்னா, விஜயோட பிளானில் தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. நாம் போய் இந்த தலைமை எதிர்ப்பு தெரிவிக்கணுமா? இது வந்து திமுக சைட்லேருந்து எதனா பண்ணியிருந்தால் நம்ம எதிர்ப்பு காட்டலாம். எதுவுமே இல்லை. இவங்க இவங்க அலட்சாட்டியம், இவங்களுடைய அசாதாரணத்தன்மை, இவங்களுடைய வழி வழி விஷயங்கள்லாம் சரியில்லாதனால இந்த விஷயங்கள் நடந்தது. அதை வந்து அவர் ஆல்ரெடி வந்து அவருடைய கருத்தை வந்து தனது எக்ஸ்தல பதிவிலே போட்டுட்டார். ஸோ எடப்பாடி அவர்களை பொறுத்த வரைக்கும் அவருடைய விஷயத்தை அவர் தெளிவுபடுத்திட்டார். இந்த மாதிரி துயரங்கள் நடக்கக்கூடாது, இந்த மாதிரி விஷயங்களுக்காக நாம் வருந்துகிறோம், அந்த இறந்த இறந்த குடும்பங்களுக்கு ஆத்மா சாந்தடி இறைவனிடம் வேண்டிக் கொள்கிறோம், மருத்துவமனைக்கு சீக்கிரம் உடல்நலம் பெற்று வீடு திரும்பணுன்றது நான் பிரார்த்திக்கிறேன் என்பது எடப்பாடி அவர்கள் தெள்ள தெளிவாக போட்டார். இதில் என்னத்தை அவர் போய் அரசியல் பண்ணுவார்? எல்லா இடத்துலையும் போய் அரசியல் பண்ணுறவர் எடப்பாடி அவர்கள் கிடையாது. முதல்ல நல்லா புரிஞ்சுங்க. எங்கேயாச்சும் ஒரு பணம் விழுந்தா போய் நாங்கள் அரசியல் பண்ணுறவர் எடப்பாடி கிடையாது. இது நல்லா தெரிஞ்சுங்க. ஏன்னா காலம் காலமாக அதிமுக சைட்லேருந்து இதான் நடந்துட்டு இருக்கு. எங்கன்னா ஒரு பணம் வந்துதா உடனே இப்போ நம்ம அரசியல் பண்ணுவோம், எங்கேயாச்சும் இப்படி ஒரு கலாட்டம் நடக்குதா உடனே இப்போ நம்ம அரசியல் பண்ணுவோம். அந்த மாதிரி எல்லாம் கையில் எடுக்காமல், அந்த மாதிரிலாம் வந்து விஷயங்கள்லாம் கையாளாமல் நேர்மையாக பண்ணவங்க தான் இந்த அதிமுக கட்சி. என்னை பற்றி நிறைய விஷயங்கள் நான் பார்த்துருக்கேன். இப்போ எங்கேயாச்சும் வந்து ஒரு எதிர்கட்சியிலையோ இல்லை வந்து ஆளுங்கட்சியாக இருக்கும்போது ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா அந்த பிணத்தை வைத்து அரசியல் பண்ணி நீங்கள் பார்த்துருக்கீங்களா? நீங்கள் எடப்பாடி அவர்களாக இருக்கட்டும், ஒரு ஜெயலலிதா அம்மையாராக இருக்கட்டும், இல்லை ஒரு புரட்சித் தலைவர் எம்ஜிஆராக கூட இருக்கட்டும், எங்கேயாச்சும் அரசியல் பண்ணி நீங்கள் பார்த்துருக்கீங்களா? வாய்ப்பே கிடையாது. அப்படி இருக்கும்போது பிணத்தை வைத்து எப்படி அரசியல் பண்ணுவார் எடப்பாடி? நீங்கள் யோசிச்சு பாருங்கள். நீங்கள் ஒன்று வந்து அவங்களுக்கு இரங்கல் தெரிவிப்பார், இல்லைன்னா வந்து அதாவது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பக்கபலமாக நிற்பார். அதுதான் வந்து ஒரு அரசியல் தலைவனுக்கு உண்மையான அழகு. அது எல்லா கட்சியுமே அங்கே பண்ணியிருக்காங்க. இது இவரு மட்டும் சொல்ல எல்லா கட்சியுமே அங்கே நின்று இருக்காங்க. ஒரு மனித சங்கிலி மாதிரி கூட ஆம்புலன்ஸுக்கு வழி விட்டு எல்லா கட்சிக்காரும் கை பால் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் அதிமுக இருக்காரு, திமுக இருக்காங்க, நாம் தமிழர் கட்சி இருக்காங்க, எல்லா கட்சியும் சார்ந்த காங்கிரஸ் கட்சி சார்ந்தாலும் வந்து மனித சங்கிலி மாதிரி நின்றுட்டு இருக்காங்க. யாரும் உள்ளே வந்துடக்கூடாது, ஆம்புலன்ஸ் போட்டுன்னு வழி விடணும் அப்படின்றதுக்காக வந்து அந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க. ஸோ இறங்கிலாம் வேலைலாம் பார்த்துட்டு இருக்காங்க, பார்க்கலாம் ஒன்றும் கிடையாது. ஒரு ஏற்கனவே வந்து ஒரு துக்கமான செய்தி நடந்திருக்கு, இதில் நம்மளும் போயிட்டு எண்ணெயை ஊற்றி குளிர் காயணுமா அப்படின்னு வந்து யோசிச்சிருப்பவர் தான் எடப்பாடி. அதெல்லாம் அந்த மாதிரி விஷயத்தில் அந்த பிணங்களை வைத்த அரசியல் இந்த இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவர் பண்ணது நேர்மையாக போயிட்டுருக்காரு. ஸோ நேர்மையான விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணுவோம். எப்பவுமே புரட்சி தலைவர் வழி, புரட்சி தலைவர் வழி தான் அவங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. நேர்மையான வழியை நம்ம ஃபாலோ பண்ணுவோம். இந்த மாதிரி பிணங்கள் வந்துச்சு, நாற்பத்தோரு பிணங்கள் வந்துச்சா அங்கே போய் நம்ம ஒரு ஆதாயம் தேடுவோம் அப்படின்னு நினைக்கிற ஆள் எடப்பாடி கிடையாது. நல்லா புரிஞ்சுங்க. அந்த மனிதர் அதே அளவுக்கு அதே செல்வாக்கு எல்லாமே இருக்கிற ஆள் தான். ஆனால் அவர் நினைச்சாருன்னா அதை அதை வச்சு கூட ஒரு அரசியல் பண்ணலாம். ஆனால் அதில் விரும்பாதவர் தான் எடப்பாடி அவர்கள்.
அதே இடத்துல அவரும் கூட்டம் போட்டிருக்காரு. ஆனால் எந்த அசம்பாவிதமும் இல்லாமல்.
சார் அது வந்து நீங்கள் சொல்கிறதுல ரைட்டு சார். அவங்களாம் வந்து கட்சி கொள்கை கோட்பாடு உள்ள மக்கள் சார். அவங்க அவங்களாம் வந்து எடப்பாடி ஐயா அவர்களை பார்க்க வர கூட்டம் கிடையாது. நல்லா புரிஞ்சுங்க, எடப்பாடி ஐயாவை பார்க்க வர கூட்டம் கிடையாது இது. எடப்பாடி அவர்கள் என்ன பேச போறாருன்னு பார்க்க வர கூட்டம் அது. இவங்க வந்ததெல்லாம் வந்து விஜய் என்ன பேச வராரு பார்க்க வந்த கூட்டம் அது. நீங்கள் யோசிச்சு பாருங்க சார். எங்கேயாச்சும் கொஞ்சமாச்சும் அறிவு இருந்தால் ஒரு அரசியல் கட்சி நீ ஆரம்பிச்சு, ஓ சினிமா படம் இல்லையா இது? முதல்ல நல்லா புரிஞ்சுக்குது, சினிமா படம் கிடையாது. சினிமா படம்னா நீ குழந்தைய கூட்டு போ, பதிமூணு வயசு பையனை கூட்டு போ, பன்னெண்டு வயசு பெண்ணை கூட்டு போ, வயதான தாத்தாவை கூட்டு போ, எவனும் கேள்வி கிடையாது. ஒரு அரசியல் மாநாடு நடத்துகிற, ஒரு அரசியல் பேரணி நடத்துறேன்னா கை குழந்தையெல்லாம் கூட்டிகிட்டு வராங்கன்னா நீ முதல் அறிக்கை என்ன விட்டுருக்கணும்? முதல்ல சார் இங்கே இது இன்னைக்கு நேற்று நடக்கலை, இவருடைய முதல் மாநாட்டிலே நடந்தது. எங்கள் விக்கிரவாண்டி மாநாட்டிலேயே ஒரு கை குழந்தையை கூட்டிட்டு வராங்க, ரெண்டு வயசு குழந்தைய கூட்டிட்டு வர்றாங்க, பத்து வயசு பையன் வரான், நாலு வயசு பொண்ணு வருது. எதுக்கு வர்றீங்க? விஜயை பார்க்கணும்னு வராங்க. அவர் என்ன சொன்னார்? சார் இது வந்து என்னுடைய சினிமா மாநாடோ இல்லை நான் பப்ளிக் மீட்டிங்கோ வரல, இது என்னோட அரசியல் மாநாடு, தயவு செய்து வராதிங்க. இது மாதிரி வந்தீங்கன்னா நான் அடுத்த முறை எந்த மாநாடு கலந்துக்க மாட்டேன், நான் எந்த பேரணிக்கும் வரமாட்டேன்னு சொல்லிட்டு போனால் உண்மையிலேயே அவன் நல்ல தலைவன். உண்மையாக சொல்கிறேன். இந்த மாதிரி குழந்தைங்களை பச்சை மாதிரி அடிக்கிற வெயில குழந்தைங்களை கூட்டு வந்து ஏன் கஷ்டப்படுத்துறீங்க சொன்னார் அவர்? சொல்லணுமா வேணாமா? சொல்லவே இல்லையே. அவர் எப்படி ஒரு நல்ல தலைவர் ஆவார்? சார் இப்போ ஒரு வீடியோ பார்த்தேன் சார், கமலஹாசன் அவர்கள் வந்து ஏதோ ஒரு ஊரில் பேசிகிட்டு இருக்காரு. ஒரு ஆட்டோவில் மருத்துவ உதவி தேவைப்படுது, ஒழுங்காக வழி விடுங்க, எனக்கு இந்த கூட்டமே நடக்கலாம் கூட பரவாயில்ல, அவங்க போய் சேரணுன்றாரு. அவன் சார் அவர் மேலே ஆயிரத்தி எட்டு விமர்சனம் இருக்கணும் சார். எடப்பாடி ஒரு வாட்டி நடக்கும்போது ஆம்புலன்ஸ் வந்து வருதுட்டு இருக்கு, ஆம்புலன்ஸுக்கு வழி விடுங்க, இல்லைன்னா கம்முன்னு கிளம்பி போயிடு அப்படின்றாரு. சொல்கிறாருங்களா இல்லையா? ஒரு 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 மனிதனோட உயிரோடைய வேல்யூ எல்லாம் தெரிஞ்சவங்க சார் அவங்களாம். சார் ஆயிரம் விருப்ப வெறுப்பு இருக்கட்டும் சார், ஒரு நடிகர் மீதோ ஒரு அரசியல் தலைவர் மீதோ ஒரு ஆயிரம் விருப்பம் இருக்கட்டும். இப்போ கூட சமீபத்து கூட திமுக சார்பாக எங்கே போயிருக்காங்க, ஆம்புலன்ஸ் வந்து மொத்த வண்டியும் ஓரம் கட்டு ஆம்புலன்ஸ் வழி விட்டு அப்புறம் தான் இவங்க போனாங்க. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அந்த அளவுக்கு வந்து அவ்வளோ இதுவாக இருக்காங்க சார். மனித உயிர்களுக்கு மேலே அவ்வளோ பாதுகாப்பு தராங்க, இது தராங்க. எடப்பாடி ஐயா அதே ஊரில், அதே கரூரில், அதே வேலுநாச்சிபுரத்தில் தான் இவர் வந்து போன ஒரு மூணு நாள் முடியவோ ரெண்டு நாள் முடியவோ மாநாடு நடத்திருக்காரு, பேரணி நடத்திருக்காரு. அங்கே ஒருத்தர் கட்டோட்டு மேலே ஏறி நின்று இருக்கான். தம்பி கீழே இறங்கு, நான் பேசுவேன்னா நான் பேசினேன் ஒன்றை தான் நான் பார்த்துட்டே பேசிகிட்டு இருக்கேன், இறங்கு கீழே, கீழே வந்து அடிபடும், இறங்கு கீழே. எவ்வளோ எவ்வளோ வாட்ச் பண்ணுற பாருங்க அந்த மனுஷன். ஒரே ஒருத்த ஒரு நூறு பேர் ஏறினா கூட தெரியும் சார். ஒரு நூறு பேர் தான் எதுக்கு அவங்க நூறு பேர் ஏறி இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சலாம் ஈஸியாக. ஒருத்தர் ஏறி இருந்தால் கஷ்ட கண்டுபிடிக்கிறது கஷ்டம், உங்களுக்கு தெரியும்ல. ஒரே ஒரு ஆள் ஒருத்தர் ஏறிக்கிறான்னா அதை கண்டுபிடிக்கிறது கஷ்டம் சார். ஒரு ஐம்பது பேர் ஏறி உட்காந்துக்கிறானுங்க, ஒரு நூறு பேர் மரத்து மேலே உட்காந்துக்கிறானுங்க, ஒரு நூறு பேர் கம்பத்து மேலே உட்காந்துக்கிறாங்கன்னா கண்டுபிடிச்சிடலாம். ஒரே ஒரு ஆள் உட்காந்து கரெக்டாக கொடியை பிடிச்சி நின்றுருக்கான். தம்பி கொடியை பிடிச்சிட்டு இருக்கிற தம்பி அங்கே ஒளிஞ்சிட்டு இருக்க பாரு, இறங்கு கீழே, இறங்கு இறங்கு கீழே, நான் பேசின ஒன்றை தான் பார்த்துக்கிறேன், அடிபடாமல் இறங்கு கீழே, எங்கப்பா அவர் இறக்கி கொடுங்கப்பா அப்படின்றாரு. எங்கேயாச்சும் விஜய் ஒரு இடத்துல இது மாதிரி சொல்லியிருக்காரா? நீங்கள் யோசிச்சு பாருங்க, எங்கேயாச்சும் விஜய் சொல்லியிருக்காரா? சார் ஒன்று வேணாம் சார், நீ அரசியல் மாநாடு நடத்துகிற, ஏம்பா நான் சினிமாக்காரன் இல்லை, இப்போதைக்கு நான் அரசியலுக்கு வந்துட்டேன், அரசியல் மாநாடு தான் நான் வரேன், ஓட்டுரிமை உள்ளவர்கள் இவங்கெல்லாம் வந்து பாருங்க என்ன, இவங்களோட நான் வந்து கட்சி நடத்துகிறேன், நான் உங்களை மீட் பண்ணால் நான் தனியாக கூட மீட் பண்ணிக்கிறேன், எனக்கு எனக்கு வந்து சினிமா ரீதியாக எனக்கு பிடிச்ச மக்கள்லாம் தனியாக கூட மீட் பண்ணி ஒரு மாநாடு போடுறேன், அங்கே நான் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நடந்துட்டு போயிடுறேன். அரசியல் இது, குழந்தைகளை கூட்டு வராதிங்க, பெண்கள் வராதிங்க. சின்ன சார் ஒரு ஒன்று வேணாம் சார், ஒரு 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 சிறுவனை ஒரு சேனல்லேருந்து பேட்டி எடுக்கிறாங்க சார். வெடிகாலம் அஞ்சு மணி சார். என்ன டைமு? வெடிகாலம் அஞ்சு மணி. எதுக்கே இவ்வளோ சீக்கிரம் போகிறேன்னா, இல்லை அவர் வண்டி நிற்கிற இடத்துக்கு பக்கத்தில் இப்போ போய் நின்று தான் நான் பக்கத்தில் நிற்க முடியும், விஜய் நான் பார்க்க முடியும் அப்படின்றான். எதிரே பத்து வயசு பையன். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், அவ்வளோ சீக்கிரம் இவங்க வந்திருக்காங்க. ஒரு இது அவங்க வந்து யாருமே விஜயை பேச்சை கேட்க வந்த கூட்டம் கிடையாது, எல்லாம் விஜயை பார்க்க வர கூட்டம். திரும்ப திரும்ப சொல்கிறோம், எடப்பாடி ஐயாவுக்கு வந்த கூட்டம் வந்து எடப்பாடி ஐயாவுடைய பேச்சை கேட்க வந்த கூட்டம், அதிமுகவுடைய தொண்டர்கள், எடப்பாடி மீது உள்ள நம்பிக்கையில் வந்த மக்கள், இவர்களை பார்க்க வந்த கூட்டம் எல்லாம் அந்த கூட்டமே கிடையாது. இவருக்கு என்ன இப்போ வந்த கூட்டத்தில் ஓட்டு போட்டிருப்பதா? அன்றைக்கி வந்த கூட்டத்தில் போயிட்டு போய் ஐம்பது அறுபது பர்சன்ட் ஓட்டே கிடையாது சார் அன்றைக்கி வந்தவங்கள. எதுவுமே சார், பதிமூணு வயசு பசங்க, பன்னெண்டு வயசு பசங்க, பத்து வயசு பசங்க, ரெண்டு வயசு கை குழந்தைங்க, இன்னும் ஒருத்தர் வந்து கர்ப்பமாக பெண்களும் நின்றுட்டு இருக்குது. ஏழு யோசிச்சு பாருங்க. இந்த மாதிரி வந்து கூட்டத்தை வைத்துக்கிட்டு இவரெல்லாம் போய் எடப்பாடி கூடலாம் நீங்கள் வந்து கம்பேர் பண்ணலாமா? நீங்கள் யோசிச்சு பாருங்க. எடப்பாடி ஐயாவுக்கு வந்த கூட்டம், எடப்பாடி ஐயாவுக்கு வந்த நியாயமான கூட்டம், விஜய்க்கு வந்த அதே இடத்துல வந்த கூட்டம் தற்கூரிகள் கூட்டம். அதான் ரெண்டுக்குமே உள்ள வித்தியாசம். உண்மையை சொல்ல போனால் எடப்பாடி ஐயாலாம் பேசும்போது அவ்வளோ விஷயங்களை வாட்ச் பண்ணுறாரு. ஒருத்தர் எங்கேயோ ஒருத்தர் கட்டோட்டுக்கு பின்னாடி ஒளிஞ்சின்னு இருக்கான் கொடியை பிடிச்சிக்கிட்டு, அவனை இறக்கு இறங்க சொல்லுங்க, நான் தம்பி நான் பேசிட்டு ஒன்னே தான் பார்த்துட்டு இருக்கேன். வீடியோ இருக்குது சார், சமூக வலைதளத்தில் வீடியோ இருக்குது சார். சும்மாலாம் நம்ம சொல்லிட மாட்டோம் சார், ஒருத்தர் போய் தூக்கி பிடின்ற அவசியம் கிடையாது. அந்த அளவுக்கு வந்து அந்த மனிதர் வந்து அவ்வளோ அவ்வளோ உன்னிப்பாக பார்த்துட்டு பேசிகிட்டு இருக்காரு. ஸோ அதே இடத்துல தான் எடப்பாடியுடைய கூட்டமும் நடைபெற்றது. என்ன நடந்தது? ஒரு அசம்பாவிதம் நடந்ததா? வந்தாங்க, அழகாக ஒரு பேச்சை கேட்டாங்க, பேச்சை முடிஞ்ச உடனே எல்லாரும் பத்திரமா வீட்டுக்கு போங்கன்னாங்க. அழகாக எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டாங்க, முடிஞ்சுது. என்ன கரூரில் மீட்டிங் போட்டான்றதுக்காக ஆ வாங்க, நாகப்பட்டினத்துலேருந்து வாங்க, நாகையிலேருந்து வாங்க, நாமக்கல்லேருந்து வாங்க, பக்கத்தில் திருச்சியிலேருந்து வாங்க, குளித்தலையிலேருந்து வாங்க, எல்லா ஊர்லேருந்து, அப்புறம் என்ன பல்லடத்துலேருந்து வாங்க, திருப்பூர்லேருந்து வாங்க, வர வச்சார் எடப்பாடி அவர்கள். கரூரில் மீட்டிங்னா கரூர் மக்கள் வந்து பார்த்துட்டு போனாங்க, முடிஞ்சு போயிடுச்சு. ஆனால் இங்கே என்னென்ன கூத்துக்கள்லாம் நடந்து பாருங்க. அதை தான் சொல்கிறேன், எடப்பாடி வந்து எப்பவுமே வந்து ஒரு கிரேட் லீடர். காரணம் என்னென்னா, இந்த மாதிரி வந்து தத்ரூபமான விஷயங்களில் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து கரெக்டாக கையாளக்கூடிய திறமை உள்ளவர். இன்னும் இந்த பிண அரசியல்லாம் வந்து அவங்க பண்ணது கிடையாது. எந்த காலத்துலையும் அதிமுக சைட்லேருந்து இந்த பிணத்தை வைத்து அரசியல் பண்ணுறது, இந்த பிணத்தை செத்து போன வீட்டில் போயிட்டு துக்க விசாரின்னு சொல்கிறது, செத்து போன வீட்டில் போயிட்டு அரசியல் ஆதாயம் தேடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதிமுக ஒருபோதும் கடைபிடிக்காது. ஒருபோதும் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க வந்து அனுமதிக்கவே மாட்டாங்க. அவங்க ஒரு இருக்கிற ஒரே விஷயம் என்னென்னா, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பக்கபலமாக நிற்பாங்க, அவ்வளோதான். அதை வைத்து அரசியல் ஆதாயம் தேடுற ஆள் எடப்பாடி ஐயா கிடையாது
வக்கீலே இப்படி சொல்கிறான் பார்த்தீங்க.
சார். அதாவது சார், இப்போ ஒரு விஷயம் என்னென்னா, வழக்கறிஞர்கள்லாம் வந்து நம்ம உண்மையே சொல்கிறோம் சார். நான் அந்த வழக்கறிஞர்கள் படங்கள்லாம் வரும், நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அந்த கால டைமில் பிரியங்கான்னு ஒரு படம் இருக்கும் நினைக்கிறேன், உங்களுக்கு தெரியும். ஒரு பிரபுவும் ஒரு நாசர் வந்து கோர்ட்டில் அப்படி வாதாடுவாங்க. விதின்னு ஒரு படம் இருக்குது, நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அதை வந்து கணம் கோற்றார் அவர்களே அப்படின்ற மாதிரி சத்யராஜ் ஒரு படம் இருக்குது, நீங்கள் பார்த்துருப்பீங்க. பல படங்கள் சொல்லலாம். இது ரஜினிகாந்த் நடித்த நான் மகா நல்ல சம்திங் படங்கள், நிறைய படங்கள் உதாரணம் சொல்லலாம். கமலஹாசன் நடித்த படங்கள் இருக்குது. இப்போ ச அஜித் அவர்கள் நடித்த நேர்கொண்ட பார்வை, என்ன பல நடிகர்கள் வந்து அதை நம்ம சூர்யா அவர்கள் நடித்த ஜெய் பீம், பல வக்கீல்கள் வாதாடும் போது பார்க்கும்போது நமக்கு வக்கீல்கள் மேலே ஒரு மரியாதை இருக்கும் சார். இப்போ இப்படிலாம் வாதாடுறாங்கப்பா, எவ்வளோ பாயிண்ட்டை பிடிக்கிறாங்கப்பா, எவ்வளோ விஷயங்களை கடைபிடிக்கிறாங்கப்பா அப்படின்ற மாதிரி நம்ம அந்த வழக்கறிஞர்கள் மேலே ஒரு மரியாதை இருக்கும் சார். எப்பவுமே ஒரு ஒரு லாயர்னு சொல்லும்போது நமக்கு அந்த மரியாதை வந்துடும், ஆட்டோமேட்டிக்காக அந்த மரியாதை இருக்கும். பரவாயில்ல, லாயர்னா ஒரு மரியாதை இருக்கும். இப்போ நமக்கு என்னுடைய சர்க்கிள் அவ்வளோ லாயர்ஸ் இருக்காங்க. அவங்கள பார்க்கும்போதே அவங்க வந்து அவங்க மேலே நமக்கு ஒரு மரியாதை வருது. என்ன பேசுனா அவங்க வந்து பாயிண்ட்டுங்களை கரெக்டாக எடுத்து பேசுவாங்க. இவங்க வந்து இப்படியே பேசுகிறாங்க, அதை நீங்கள் யோசிச்சு பாருங்க சார். சார் இது இந்த மாதிரி சில வழக்கறிஞர்களால் தான் பல வழக்கறிஞர்கள், நல்ல வழக்கறிஞர்களுக்கே கெட்ட பேர். உண்மையை சொல்லப்போனால் வழக்கறிஞர்கள் சொல்லும்போது அவங்க எந்த மாதிரி வாதாடுவாங்க, எந்த மாதிரி நியாயத்தை பெற்றுத் தருவார்கள் அப்படின்றது தான் வழக்கறிஞருக்குன்னே ஒரு விஷயமே இருக்குது. இவன் வந்து இவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள். இப்போ இவங்க சொல்கிறதே பார்த்தீங்கன்னா ஒரு நகைப்பாகவும் இருக்குது, எரிச்சலும் ஊட்டுது. அந்த மாதிரி ஒரு பதில் அளிக்கிறாங்க. எங்கேயாச்சும் ஒரு ஒரு கூட்டத்துக்குள்ளே ஆயிரம் பேர் உள்ள நுழைய முடியுமா? இங்கே அங்கே அங்கே அடிப்பட்டவங்க யாருமே கத்தியில் கீழ்ச்சோ இல்லை இது வந்து வெட்டுப்பட்டோ யாரும் சாகலை. மூச்சு திணறி செத்துருக்காங்க, காலை மிதிச்சு ஏறி போயிருக்காங்க, கூட்ட நெரிசலில் மூச்சு விடாமல் செத்துருக்காங்க. இப்படி தான் வந்து ரிப்போர்ட்டே இருக்குது. அது எல்லாம் கண்கூடவே நம்ம பார்க்குறோம். யாருக்குமே வெட்டுக்காயமோ கத்தி குத்தோ இல்லையே அங்கே யாருக்குமே. ஆயிரம் பேர் உள்ளே கொண்டு வந்தாங்கன்னு சொல்கிறாரு ஒரு. நான் ஒன்னேன்னு கேட்குறேன், ஆயிரம் பேர் நான் காலையில் வந்து அஞ்சு மணிலேருந்து வெயிட் பண்ணுறாங்களா? நீங்கள் யோசிச்சு பாரு, காலைல அஞ்சு மணிலேருந்து ஆயிரம் பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களா? இல்லை கூட்டம் சார், அவர் வர்றதுக்கு முன்னாடி ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்துக்கு முன்னாடியே கூட்டம் வந்து உள்ளே வந்துருச்சு. அதுக்கப்புறம் எங்கே ஆயிரம் பேர் உள்ளே பூந்தாங்க? உள்ளே பூந்து கூட என்ன வீடியோ ஆதாரம் இருக்கா சார்? ஒரு பத்து பேர் பூந்தா தெரியாது சார், ஆயிரம் பேர் உள்ளே போடுறான்னு தெரியாது உங்களுக்கு. நீங்கள் யோசிச்சு பாருங்க, தெரியுமா தெரியாது? இந்த மாதிரிலாம் வந்து பேச்சு என்னென்னா சார், இவங்களுக்கு தான் வந்து கொஞ்சம் இதுவாக இல்லை மெச்சூர்டாக எல்லாம் பேசுகிறாங்க. பார்த்தீங்கன்னா இவ்வளோ வழக்கறிஞர்களும் அப்படி தான் பேசுகிறாங்க. இது நம்ம என்ன பதில் சொல்ல முடியும்? நீங்களே யோசிச்சு பாருங்க. வழக்கறிஞர்கள்னா ஒரு என்ன மாதிரி வந்து பேசுவாங்க. நம்ம படங்களை பார்த்தா சார் நம்மளே தெரிஞ்சுக்கிட்டோம். ஓ, லாயர்லாம் இப்படிலாம் பேசுவாங்களா, இவ்வளோ பாயிண்ட்டை பிடிப்பாங்களா, இவ்வளோ பாயிண்ட் வச்சு பேசுவாங்களா, எவ்வளோ நம்ம படங்கள் நம்ம பார்க்குறோம். அந்த அளவுக்குலாம் வந்து லாயர் மேலே அவ்வளோ மரியாதை இருக்குது. இவங்களாம் பேசுகிற பேச்சை பார்த்தா எப்படி இருக்குது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒருத்தர் அதாவது நீங்கள் வந்து நேர்மையாக பேசுங்க, இது பண்ணுங்க சார். நாங்கள் வந்து பேசி சார் ஆ சார் அது அது சாதாரணமாக சார் அது வந்து ஒன்றுமே இல்லை சார்.
அது ஒரு ஆக்சிடென்ட் சார், இது ஒரு சாதாரண நடந்த ஆக்சிடென்ட்,
கூட்ட நெரிசல் எல்லாருக்குமே தெரியும். அந்த கூட்டம் ஏதோ காலியாக இந்த இடத்துல செத்து போனால் கூட நீங்கள் சொல்லலாம்
எல்லாருக்கும் தெரியும். அது அரசியல்வாதிகள் அரசியல் பண்ணலாம்.
நான் ஒன்றேன்னு கேட்குறேன் சார். இப்போ நான் ஒன்றே இதுக்கு வந்து காரணம் செந்தில் பாலாஜி அப்படின்ற மாதிரி ஒருத்தர் ஒரு பைத்தியக்காரன் லெட்டர் எழுதி செத்து போயிட்டான். அதை வந்து அந்த சொல்கிறேன், இந்த மாதிரி தற்கொலை கூட்டத்தில் உருவாக்கி வச்சிருக்காங்க அவனுங்க. இவனுங்களெல்லாம் வந்து நம்ம என்னத்தை சொல்ல முடியும்? நீங்கள் யோசிச்சு பாருங்க. இவ ஒன்றே வேணாம் சார். பாரபத்தின்னு ஒரு இடத்துல ஒரு மாநாடு போட்டார், உங்களுக்கு தெரியும்ல. அதுலேருந்து ஒரு அறுபது எழுபது கிலோமீட்டர் தான் தூத்துக்குடியோடைய எம்பி யார்? கனிமொழி அக்கா. அங்கே வந்து எம்எல்ஏ யார்? கீதா ஜீவன். நீங்கள் யோசிச்சு பாருங்கள். மதுரை அந்த மேற்கு தொகுதி என்னவோ சம்திங் அது, அந்த தொகுதியோட எம்எல்ஏ யார்? இவங்க கட்சிக்காரங்க தான். திருச்சியோட எம்எல்ஏ யார்? இவங்க கட்சிக்காரங்க தான். ஸ்ரீரங்கத்தோட எம்எல்ஏ யார்? இவங்க கட்சிக்காரங்க தான். விக்கிரவாண்டி எம்எல்ஏ யார் சார்? இவங்க கட்சிக்காரங்க தான். இங்கெல்லாம் பண்ணாதவங்க கரூர்ல தான் பண்ண போகிறாங்களா? சரி, இதெல்லாம் விட்டுருங்க. இது எல்லாமே நடந்தது. அந்த கூட்ட நெரிசலை நம்ம பார்த்துருக்கோம், நம்மளே பார்த்தோம். தொலைக்காட்சியோட அவங்களே ஒளிபரப்புறாங்க, எல்லாம் பண்ணாங்க. ஒருத்தர் ஒருத்தர் வீடியோ போடுறான், அவன் அங்கேருந்தே வீடியோ போடுறான். ஐயோ எங்களால் மூச்சே விட முடியல, எங்களை காப்பாற்றுங்கன்னு சொல்லி அவங்களால வீடியோ ஏற்ற வீடியோலாம் ஒன்று ஒன்று ரிலீஸ் ஆகுது. ஒரு பெண்மணி முடியாமல் மயக்கம் போட்டு உழுது கூட்ட நெரிசல் இல்லை. இதெல்லாம் என்ன கட்சிக்காரன் நாங்கள் பண்ணுறான் வந்து உட்காந்துக்கிட்டு? இல்லை யோசிச்சு பாருங்க. நீங்கள் கட்சிக்காரனை வந்து பண்ணிட்டு இருக்கான் உட்காந்து, கட்சிக்காரங்க பொம்பளையா? இல்லை சார், இன்னும் சொல்ல போனால் அங்கே இறந்தவங்களுக்கு வந்து சில பல பேர் வந்து அந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்களே இல்லையா சார்? எல்லாம் வேற வேறு மாவட்டமா சார்? நீங்கள் ஆட்களை கொண்டு வந்து விட்டுட்டு நீங்கள் கூட்டத்தை ஏற்றி ஏற்றி நீங்கள் எப்படி வந்து மற்றவங்க மேலே நீங்கள் பழி போடலாம்? நீங்கள் சார் அப்படி சரி இவ்வளோ சொல்கிறாங்கல்ல, இதே நாமக்கல்ல இருபது பேர் மயக்கம் போட்டு விழுந்தாங்களாம் சார். இவர் இதுக்கு முன்னாடி நாமக்கல்ல தானே பேசுறாங்க. அந்த நாமக்கல்ல இருபது பேர் மயக்கம் போட்டு விழுந்தாங்களாம். அப்போ அதிகாரி அதுவும் கட்சி தான் காரணமா? இருபது பேர் மயக்கம் போட்டு விழுந்ததுக்கும் உங்கள் உங்கள் முதல் மாநாட்டப்போ ஒரு ஏழு எட்டு பேர் இறந்து போனாங்களே, அதுக்கும் இதுதான் காரணமா சார்? இவ்வளோ பேசுகிறானுங்களே சார். இந்த கரூரோட அந்த மீட்டிங்கில் ஒரு ஒரு இது ஒரு பெண் காவலாளி இறந்து போயிருக்காங்க சார். அதை பற்றி ஏன் சார் எவனும் பேச மாட்டானுங்க? ஒரு பெண் காவலர் இறந்து போயிருக்காங்க சார். எவனாச்சும் பேசுறானா சார் இதை பற்றி? எவனும் வாயை திறக்கல. ஒரு பெண் காவலர் இறந்து போயிருக்காங்க இந்த கரூர் மாவட்டத்தில். அந்த கரூர் மீட்டிங் நடந்த இடத்துல ஒரு பெண் காவலர் டியூட்டியில் இருந்த ஒரு பெண் காவலாளி இறந்து போயிருக்காங்க சார். இதுக்கு வந்து கட்சி தான் காரணமா? நீங்கள் யோசிச்சு பாருங்க. இவங்க சார், அதாவது ப நீங்கள் நடந்து சரியாக எப்போவுமே வந்து சரியான ஒரு கட்டமைப்பு இருக்கணும் சார்.
சரியான சரியான இது அமைப்பு இல்லை.
இந்த ரெண்டாம் கட்ட தலைவர்களும் சார் சார் அவன் ஆடு மேய்க்க கூட லாய்க்கு கிடையாது சார்.
புஸ்ஸி ஆனந்தெல்லாம் வச்சுக்கிட்டு எப்படி
உண்மையை சொல்ல போனால் அவன் ஆடு மேய்க்க கூட நீங்கள் கூட்டு போய் இந்த போஸ்டிங்கை விட்டுட்டு எவனாச்சும் அவனுக்கு வேலை தருவானா சார்? முதல்ல நான் கேட்குறேன். அவனோட திறமைக்கு டேலண்ட்டுக்கும் அவரோட திறமைக்கு டேலண்ட்டுக்கு எவனாச்சும் ஒருத்தன் வேலை தருவானா? நீங்கள் சொல்லுங்கள். ஒருத்தரும் தரமாட்டான் சார், ஒருத்தரும் தரமாட்டான் உட்காந்துக்கிட்டு. இங்கே அந்த மாதிரி தான் நடந்துட்டு இருக்கு. இது இது வந்து அவனுக்கு தனிப்பட்ட விஷயம் சார். இவன் வேலை செஞ்சால் செய்கிறாங்க, செய்யாட்டா போகிறாங்க. நான் ஒன்றே ஒன்று தான் கேட்குறேன். நீங்கள் வந்து தற்கூரித்தனமான கூட்டத்தை வந்து கூட்டிக்கிட்டு சார், இதை விட பெரிய க்ரௌட்லாம் வந்துருக்கு சார். நம்மளும் சொல்ல போனால் அவங்களாம் வந்து முண்டி அடிச்சுட்டு பார்க்குறது, இந்த முன்னின்னு ஓர் சார். விஜய் வரா இருந்துச்சுன்னா முண்டி அடிச்சுட்டு ஓடினது நீங்கள் தானேங்க. கட்சிக்காரங்களாம் ஓடுறானுங்க, இல்லை வேறு கட்சிக்கார சார். இப்போ நான் ஒன்றேன்னு கேட்குறேன். இப்போ அந்த கூட்டத்தில் வந்தவங்க ஒட்டு மொத்தமாக விஜய் ரசி விஜய் கட்சிக்காரங்களா? நீங்கள் யோசிச்சு பாருங்கள். அங்கே வந்தவங்க பல பேர் பல கட்சியில் இருப்பான். நீங்கள் யோசிச்சு வந்து அவங்க வந்த ஒரு ஒரு முப்பதாயிரம் பேர் நாற்பதாயிரம் பேர் வந்துடுறாங்க சார்.
என்ன பேசுறான்னு
நான் கேட்கறதுக்குலாம் ஒரு முப்பதாயிரம் பேர் நாற்பதாயிரம் பேர் வந்துடுறாங்க. முப்பதாயிரம் பேர் நாற்பதாயிரம் பேர் விஜய் கட்சிக்காரங்களா? கிடையாது. அவன் எவ்வளோ பேர் சீமான் கட்சியில் இருப்பான், எவ்வளோ பேர் அதிமுக இருப்பான், எவ்வளோ பேர் டிஎம்கே இருப்பான், எவ்வளோ பேர் வேறு வேறு காங்கிரஸ் இருப்பான், பிஜேபி இருப்பான், எவ்வளோ பேர் இருப்பான். அவனுங்க எல்லாம் விஜயை பார்க்க வந்த கூட்டம். ஏன் திரும்ப திரும்ப புரிஞ்சிக்க மாட்டேன்றீங்க? பல்வேறு கட்சிகள் சேர்ந்தவங்க இருப்பான். அவங்க எல்லாம் விஜயை பார்க்க வந்திருக்காங்க. ஐயோ ஒரு நடிகர் நம்ம ஊருக்கு வராத நடிகர் வந்துட்டாரே, அவர் எப்படியாச்சும் பார்த்துட முடியாதா நேரில்னு வந்த கூட்டம் அது. இவனுக்கு ஏன் விளங்கவே மாட்டேதுன்னு ஒன்றும் புரியல.
அங்கே வந்தவன் இல்லைன்னா விஜய் கட்சிக்கார தொண்டர்களா சார்? இல்லை, எங்கே ஒரு இருபது பேர் இருபது கொடியை கட்டின்னு இருந்தான், அவனுக்கு ஒன்றா ஒரு கட்சி தொண்டர்களாக இருப்பானுங்க, மீதியெல்லாம் யார் சார்? ஸோ அந்த அளவுக்கு வந்து அந்த லட்சத்தில் இருக்குது இவர் நடத்தின மாநாடு. இதை நம்ம இவர் நடத்தின மா அந்த பேரணி மாநாடு. ஒரு லூசு கேட்குது, என்ன சொல்லக்கூடாது, இதெல்லாம் சொன்ன கே கேட்கடா இருக்குது. ஒரு ஒரு கிறுக்கு கேட்குது, திமுகவுக்கு மட்டும் அங்கே கொடுத்தாங்கல்ல, எங்களுக்கு கொடுத்துருக்கலாம்ல. அட கிறுக்கு பயலுங்களா, அவங்க நடத்துறது மாநாடுடா, பேரணி கிடையாது. அவங்க ரோட் ஷோ கேட்கல, அவங்க வந்து ஒரு ப்ரைவேட் இடத்துல அவங்க பர்மிஷன் வாங்கி அதுக்குண்டான ரெண்ட்டை கட்டி அவங்க வந்து ஒரு மாநாடு நடத்துனாங்க. நீ மாநாடுக்கு பர்மிஷன் கேட்ட, நீ இல்லை மாநாடுக்கு பர்மிஷன், நீ ரோட் ஷோக்கு பர்மிஷன் கேட்ட. ரோட் ஷோக்கு பர்மிஷன் கேட்கும்போது எப்படி கொடுப்பாங்க? எப்படி வந்து அந்த இடத்துக்கு போய் கொடுப்பாங்க? நீ உங்க மாநாடு வந்து நடத்திட்டு போய் யாரும் வேணாம். நாங்கள் பாரப்பத்து இவங்களுக்கு மாநாடுக்கும் பேரணிக்குமே வித்தியாசம் தெரியல சார். இன்னும் அந்த மாதிரி தற்கொலையாக இருக்காங்க சார் இவங்க உட்காந்துக்கிட்டு. அதான் இந்த மாதிரி இப்போ அடி முட்டாள்களை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து வெட்டி நியாயம் பேசிட்டு இருக்கீங்க உட்காந்து. அடுத்த கட்சி மீது பழி போடுறீங்க, அடுத்தவன் இவன் வந்துட்டான் அவன் வந்துட்டான் இவன் வந்துட்டான்னு சொல்லி கதடிச்சிட்டு இருக்கீங்க உட்காந்துக்கிட்டு. இவங்களெல்லாம் வந்து ஒன்றுமே சொ அதான் சொல்கிறேன் சார், என்னத்துக்கு எதுன்னே தெரிய மாட்டேங்குது சார் இவங்களுக்கு. இவங்களும் வந்து முதல்ல அரசியல் படுத்தணும், இவங்கெல்லாம் வந்து அரசியல் படுத்தணும், அரசியல் கட்டமைப்புல கொண்டு வரணும். இதெல்லாம் வந்து தலைவர் வந்து பொதுச்செயலாளர் தான் பார்க்கணும். அவங்களுக்கே ஒன்றும் தெரியல போது இவங்களெல்லாம் சொல்லி ஒரு யூஸும் இல்லை. Thank you very much sir.